ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து ஈரோட்டில் வந்து மிக குறைந்த விலையில் சாப்பாடு வந்து எந்த ஹோட்டல் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அந்த முன்னே வந்து ரெட் கலர் இருந்தது, இப்போ பிளாக் கலரில் மாறிடுச்சு. அந்த பட்டனை கிளிக் பண்ணலை அப்படின்னா அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரி, ஓகே, வாங்க வளவளன்னு பேசி டைம் ஓட்ட வேணாம். நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தான் வந்து கிளம்பியாச்சு. அப்போ வந்து ஈரோடு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய டேர்னிங்ஸ் வந்து இங்கே இருக்கும். அந்த டேர்னிங்ஸ் எல்லாம் தாண்டி தான் வந்து நம்ம போகணும். போகிற வழியில் வந்து எது மாதிரி இடங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நம்ம பார்த்துட்டே வந்து போகலாம். போயிட்டு அப்புறம் வந்து நம்ம ஹோட்டலில் வந்து எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஹோட்டல் மட்டும் இல்லை, நம்ம ஈரோடு போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கருவேல மரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. யாராவது நீங்கள் வந்து ஜேசிபி வச்சுருக்கவங்க கருவேல மரத்தை வந்து நான் ரிமூவ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தன்னார்வல தொண்டர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். இந்த லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இது எல்லாம் கருவேலா மரம் தான். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து க்ளீன் பண்ணி கொடுங்க. நான் வேணால் இந்த இடத்தோட லொக்கேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து லொக்கேஷன் வந்து பின் பண்ணி விட்றேன். நீங்கள் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா வந்து உங்களோட வாகனங்களை வச்சு உங்களோட வண்டியை வச்சு நீங்கள் பண்ணி கொடுங்க. சரி, ஓகே, வாங்க. ரொம்ப பசுமை நிறைந்த ஆற்று கரையோரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காடு எல்லாமே வந்து ஆற்று கரையோரத்தில் தான் வந்து இருக்குது. இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே வந்து நம்ம வந்து போனோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு தோட்டமும் கருவேல மரமும் இயற்கை தென்னந்தோப்பு நிறைந்த ஒரு அழகிய காட்சி. ஒரு வனத்துக்குள்ளே தான் வந்து நம்ம போயிட்டு இருந்தோம். சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வயல் வந்து உழுது வச்சுருந்தாங்க வெள்ளாமை வைக்கிறதுக்கு. சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளாமை வச்சு அறுவடை பண்ணுற ஸ்டேஜில் இருந்தது. சில இடங்கள் வந்து பாதி வளர்ந்து வந்த ஸ்டேஜில் இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்து நம்ம கண்டு கழ கழிச்சிட்டு ரசிச்சுக்கிட்டே வந்து நம்ம போயிருந்தோம். அங்கே இது வந்து என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம ஈரோடு போகிற வழியில் இருக்க சோலார் பஸ் ஸ்டாண்டு. இங்கே தான் வந்து பஸ் ஸ்டாண்டு வரப்போகிறதா வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து சோலார் பஸ் ஸ்டாண்டு. நான் வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே வந்து கிராஸ் ஆகிட்டோம். அதுதான் வந்து சோலார் பஸ் ஸ்டாண்டு. அதுக்கப்புறம் வந்து சோலார் பஸ் ஸ்டாண்டு எல்லாம் கடந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒருத்தர் வந்து வாகனங்களில் வந்து என்னன்னு சொல்லி விற்றுட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறுரூபா அப்படின்னு சொல்லி அவர் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதையெல்லாம் கடந்து தான் வந்து நம்மளும் போனோம். நீங்கள் போகும் வழியில் இப்படி ஏதாவது பார்த்தது உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சோலார் பஸ் ஸ்டாண்ட் இங்கே வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் பஸ் எல்லா பஸ்ஸுமே வந்து சோலார் ப வந்து தான் போகும். ஈரோடு வந்து கொஞ்சம் டிராஃபிக் வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து நாலு கிலோ நூறுரூபான்னு சொல்லிட்டு அந்த அண்ணா வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் வந்து நம்ம கடந்து பார்த்துட்டு தான் வந்து போனோம். வெங்காயம் எல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஊரில் வெங்காயம் வந்து எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம சோலார்லாம் வந்து தாண்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்க்கு பார்க் போயிட்டு ரயில்வே கேட்டு, அதுக்கப்புறம் வந்து ஈரோடு போயிடுவோம். போயிட்டு உங்களுக்கு அங்கே இருக்க ஹோட்டல் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டானதை சொல்கிறேன். இதுதான் வந்து கொங்கு பரோட்டா ஸ்டால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈரோட்லேயே ஃபேமஸான ஹோட்டல் அப்படின்னா இதுதான் ரொம்ப ஃபேமஸ். அதாவது பரோட்டா ஃபேமஸ் அப்படின்னா இந்த ஹோட்டல் தான் கொங்கு பரோட்டா. வேறு லெவலில் இருக்கும். ஒரு பரோட்டா பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு ரூபா. மார்னிங் போனீங்கன்னா நான்வெஜ் தான் இருக்கும். ஆஃப்டர்நூன் தான் வந்து வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே இருக்கும். ஒரு பரோட்டா வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய். ஒன்றே வந்து ஒன்று சாப் நல்லா சின்ன பொண்ணுங்க அப்படின்னாங்கன்னா, பொண்ணு பசங்க குட்டீஸ்னால் ஒன்றே வந்து கண்டிப்பாக சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். பட் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதுதான் அதில் இருக்க ட்விஸ்ட்டே. வேறு லெவலில் இருக்கும். வேணா நீங்கள் ஈரோடு பக்கம் போனீங்க அப்படின்னா பெருந்துறை ரோட்டில் தான் வந்து அந்த பரோட்டா ஸ்டா ஸ்டால் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலத்தை தாண்டின உடனேயுமே அது இருக்கும். இதாவது மாருதி ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாருதி ஹாஸ்பிட்டல் அடுத்து கட் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து இந்த ஹோட்டல் வந்து அங்கே இருக்கும். இந்த ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து இட்லி, பூரி எல்லாமே இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். டே ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு அந்த லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல்ஸ் வந்து அதிகமாக கிடையாது. இந்த ஹோட்டலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். எல்லாமே லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கட் ரோட்டில், அதாவது பார்த்தீங்கன்னா Sudha hospital road, Sudha hospital ஒட்டியே வந்து ஒரு சின்ன கடை தான் அது. அதில் தான் வந்து வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. வேணா ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அத்திப்பழம் இருந்துச்சு. இதுதான் வந்து அத்திப்பழம். நீங்கள் அத்திப்பழம் பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னால் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது என்ன அத்தி அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம போயிருந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்தா ஹாஸ்பிட்டல் மாதிரியே வந்து தெரியல. இது இந்த பில்டிங் பார்த்தீங்க அப்படின்னா சுதா ஹாஸ்பிட்டலோட சைல்டுக்கு, குழந்தைங்களுக்கு பார்க்குற ஹாஸ்பிட்டல். அதே இதில் தான் வந்து ஹார்ட் கேர் ஹாஸ்பிட்டலும் இருக்குது. இதுதான் வந்து நம்ம போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் வந்து ஹாஸ்பிட்டல், ஹார்ட் கேர் ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம எங்கே வந்தாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்தாச்சு. உங்களுக்கு தேவை ஹாஸ்பிட்டலில் யாராவது உங்கள் ரிலேட்டிவ் யாராவது இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வந்து மார் சுதா ஹாஸ்பிட்டல் ஒட்டியே வந்து ஒரு சின்ன கேண்டீன், ஒரு சின்ன டிஃபன் சென்டர் மாதிரி தான் இருக்கும். பட் ரேட் வந்து லோவாக தான் இருக்கும். டேஸ்ட் வந்து அஹ், வீட்டு மாதிரியே அஹ், வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிப்பாளையம் ஆ- ஆற்றுப்பாலம் தான். ரொம்ப தண்ணியே இல்லை, ஆகாய தாமரையே வந்து மூடிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபெஸ்டிவல் அப்போ நம்ம செஞ்ச கச்சோரி தான் வந்து நம்ம செஞ்சுருந்தோம். அஹ் இதுதான் வந்து நம்ம வீட்டில் செஞ்ச கச்சோரி. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye, take care, see you.